அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு அணி இலக்கணம். 7ஆம் வகுப்பு பருவம் 3இல் இருக்கிற அணி இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் நாம் வாங்கி மகிழலாம். This video sponsor by Buymote mobile app. வாங்க இன்றைக்கி பார்க்க இருக்கிற தலைப்புக்குள்ளே போகலாம். TNPSC, TRB, SI, police exams தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தேர்வர்களுக்கும் இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து பயனடையுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பற்றிய செய்திகளை சொல்லுங்கள். ஒரு விஷயத்தை நாம் படித்ததை நினைவுபடுத்திகிட்டே இருக்கணும் அப்படின்னா எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் படித்ததை நினைவு பார்த்துக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப போட்டு மனசில் நினச்சி நினச்சி பார்க்கணும், எழுதி எழுதி பார்க்கணும், காணொளிகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மனசுலேருந்து நீங்காது. பெரும்பாலும் அணி இலக்கணத்திலிருந்து 1 அல்லது 2 வினா அல்லது 4 வினா 5 வினா வரையும் கேட்குறாங்க. ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு இதில் இடம்பெறக்கூடிய அணி எந்த அணி அப்படின்னு TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. பழைய வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற அணி எந்த அணி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி எந்த மாதிரி பகுதியில் கேட்பாங்க அப்படின்னா 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய திருக்குறளில் எந்த மாதிரி அணிகள் இடம்பெறுதோ அதை பார்த்தீங்கன்னாவே போதும். இன்றைக்கி நம்ம 7ஆம் வகுப்பு பருவம் 3இல் இயல் 1இல் இருக்கக்கூடிய அணி இலக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். அணினாவே நமக்கு தெரியும், அழகு அப்படின்னு அர்த்தம். ஒரு செயலை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்வது அணி. அப்படி என்ன இங்கே அழகு பெற செய்யக்கூடிய அணி? ஓமை தான். ஓமை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே அதில் நிறைய இருக்குது. போல அப்படிங்கிறது ஓம பொருள். போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரலை, இதெல்லாமே ஓம உறுப்புகள் தான். இதில் ஓமை அப்படிங்கிறது போல அப்படிங்கிற உருவு வெளிப்படையாக வந்தால் ஓமை அணி, மறைந்து வருவது, வெளிப்படையாக வருவது, இதுபோல் 3 நிலைகளில் காணப்படுது.
ஓமை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மயில் போல ஆடினாள், மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண். இந்த தொடரில் நடனமாடக்கூடிய ஒரு பெண்ணை மயிலோடு ஓமப்படுத்துகிறாங்க. மயில் எப்படி அழகாக ஆடுமோ அதுபோல் ஒரு பெண் ஆடினாள் அப்படின்னு ஓமைப்படுத்துகிறாங்க. அதே போல் ஒரு பெண்ணினுடைய கண்ணை மீனினுடைய கண்ணுக்கு ஒப்பீடு செய்கிறாங்க. அப்போ மீன் போன்ற கண்ணுடையவள், ஒப்பிட்டு கூறப்படக்கூடிய பொருளை மயில், மீன் இதெல்லாம் ஓமை அல்லது ஓமானம் என்று அழைப்பார்கள். அதே போல் ஓமையால் எந்த ஒரு பொருளை விளக்குறோமோ அதுக்கு பேர் ஓமேயம் அப்படின்னு அழைப்பாங்க. இதுக்கிடையில் போல, போன்ற அப்படிங்கிற உருபுகள் இடம்பெற்று வரும். போல, போன்ற அப்படிங்கிற உருபுகள் இடம்பெற்று வரும். இதுக்கு ஒரு திருக்குறள் நம்ம சொல்லலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பாருங்கள், அந்த போல அப்படிங்கிற உருபு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு இடம்பெற்று வந்திருக்கிறது. இப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, இந்த பூமியை நம்ம தோண்டும் பொழுது இந்த பூமி தாய் எவ்வளவு பொறுமையாக காத்திருந்து, பொறுமை அப்படிங்கிற ஒரு குணம் இந்த பூமி தாய் பொறுமையாக காத்திருப்பது போல, தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. யாரெல்லாம் நம்மை இகழுகிறார்களோ இந்த பூமி தாய் எப்படி பொறுமையாக இருக்கிறார்களோ அதுபோல் நாமும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒப்பிடக்கூடிய பொருள் ஓமேயம், போல என்ற உருபு ஓம உருபாக வந்திருக்கிறது. தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளக்கூடியது ஓமை, தன்னை இகழ்பவரை அதுபோல் நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒப்பிடக்கூடியது ஓமேயம். இதில் போல அப்படின்னு வரக்கூடியது ஓம உருபு. இந்த மாதிரி ஓமை, ஓமேயம், ஓம உருபுகள் வெளிப்படையாக வந்து பொருளை அதை போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உருளை இதெல்லாமே ஓம உருபு தான். இதெல்லாம் வெளிப்படையாக வந்தால் அது பேர் ஓமை அணி. வெளிப்படையாக வந்தால் ஓமை. இதில் இன்னொன்று இருக்குது, மறைந்து வரக்கூடியது. ஒரு ஓம உருவு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு ஓமை அணி ஆகும். வெளிப்படையாக வந்தால் ஓமை அணி, மறைந்து வரக்கூடியது எடுத்துக்காட்டு ஓமை அணி. தொற்றணிதூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றணிதூறும் அறிவு.
தொட்டனைதோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை ஊறும் அறிவு. இப்போ மணற்கேணியில் ஒரு மணல் கிணறு தோன்றும், தோண்ட தோண்ட தான் அதில் உள்ள நீர் என்பது ஊறும். அதே போல் மனிதர்கள் கல்வியை கற்க கற்க தான் அவர்களுக்கு அறிவு என்பது பெருகும். இதுதான் அங்கே இருக்கிற கருத்து. ஒரு மணலை அப்படி தோண்ட தோண்ட தான் நீர் ஊறும். அதுபோல் ஒரு மனிதன் கற்க கற்க தான் அறிவு பெறுவார்கள். அதுதான் இங்கே சொல்லக்கூடிய கருத்து. அதை இப்போ இதில் தொட்டனைதோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைதோறும் அறிவு. பூமியை மணலை தோண்ட தோண்ட கேணியில் தண்ணி ஊறும். அதுபோல் மனிதர்கள் கற்கக்கூடிய அளவிற்கு கற்க கற்க அவர்களுக்கு அறிவு என்பது ஊறும். அப்போ ஓமை ஒரு தொடராகவும் ஓமேயம் ஒரு தொடராக வந்து ஓம உருவு மறைந்து வந்திருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். வெளிப்படையாக வந்தால் ஓமையணி, மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு ஓமையணி. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துங்க எல்லாரும். அடுத்தது இல்பொருள் ஓமையணி. This videos sponsored by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே நம்ம வாங்கி மகிழலாம். இல்பொருள் ஓமையணி, இல்லாத ஒரு பொருளை ஓமைப்படுத்துகிறோம், அவ்வளோதான் இல்பொருள் ஓமையணி, முடிஞ்சு போச்சு. மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை வெயிலில் மழைத்தூறல் வருதான், அது பொன்மழை பொழிந்தது போல காணப்படுதான். காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளைக்கு எப்படி கொம்பு முளைக்குமோ அதுபோல குதிரை பாய்ந்து வந்ததாம். இதில் பொன்மழை பொழிந்தது போல, கொம்பு முளைத்த குதிரை போல அப்படிங்கிற ஓமைகள்லாம் வந்திருக்கிறது. இந்த உலகத்தில் பொன்மழையாக பொழிவதெல்லாம் கிடையாது, கொம்பு முளைத்த குதிரையும் கிடையாது. அப்போ உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக கூறுவது இல்பொருள் ஓமையணி ஆகும். கம்பராமாயணத்தில் குன்றெழுந்து சென்றதன குளிர்கங்கை கரையணிகி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இந்த குகனை இல்பொருள் ஓமையணியில் உருவகப்படுத்தியிருப்பார். ஒரு குன்று எழுந்து அப்படி கங்கை கரையை தாண்டி அப்படி போவது போல் குகன் என்பவன் பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொன்ற குகன் அப்படி மலை குன்று போல் இருப்பான், அவ்வளோ உயரமாக அப்படி இருப்பான். அவனுடைய உருவத்தை வந்து சொல்கிறாங்க. இல்பொருள் ஓமையணி. இல்லாத அப்படி ஒரு மனுஷனே கிடையாது, அப்படி ஒரு குன்று மாதிரி எழுந்தெல்லாம் அப்படி போக முடியாது. ஆனால் இருந்தாலும் அவனை அதில் உருவக ஒரு ஓமைவாக சொல்கிறாங்க. இப்போ இல்லாத ஒரு பொருளை இருப்பது போல் சொல்வதுக்கு பேர் தான் இல்பொருள் ஓமையணி. வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பயிற்சியில் பாருங்களேன், மலரன்ன பாதம். இதில் ஓமை என்பது மலர், ஓமேயம் என்பது பாதம், உருவு என்பது அன்ன. தேன் போன்ற தமிழ், இதில் தேன் என்பது ஓமை, தமிழ் ஓமேயம், போன்ற என்பது ஓம உருவு. புலி போல பாய்ந்தான் சோழன், புலி என்பது ஓமை, சோழன் ஓமேயம், போல என்பது ஓம உருவு. மயிலுழப்ப ஆடினாள் மாதவி, மயில் ஓமை, ஓவமேயம் மாதவி, ஒப்பை என்பது ஓம உருவு. TNPSC யில் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க, TRBலையும் கேட்டிருக்கிறாங்க, டெட்லேயும் கேட்டிருக்காங்க. இந்த அணியில் இந்த மாதிரி தொடர்கள் கொடுத்துட்டு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அதனால் பயிற்சி வினாக்கள் தெளிவாக பாருங்கள். இது போல தான் வினாக்கள் கேட்கப்படுவாங்க. பின்னாடி ஒரு கோடிட்ட இடம் தொடருக்கேற்ற ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். தொடருக்கு பொருத்தமான உவமையர். என் தாயார் என்னை எப்படி கண்ணை இமை காப்பது போல் காத்து வளர்த்தாள் அப்படின்னு தான் சொல்லணும். நானும் என் தோழியும் நகமும் சதை போல இணைந்திருப்போம். திருவள்ளுவரின் புகழை உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அப்துல் கலாமின் புகழ் குன்றின் மேலிட்டு விளக்கு போல உலகெங்கும் பரவியது. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்தது. இதுபோல் வந்து தொடர்கள் கொடுத்துட்டு இப்படியே கேட்கலாம், எது சரியானது அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கலைச்சொல் அறிவோம் ரொம்ப முக்கியமான பகுதி. சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல், ஹார்வெஸ்ட் அறுவடை, நீர்ப்பாசனம் நீர்ப்பாசனம் இரிகேஷன், ஃபாரின்ச்சர் அயல்நாட்டினர் ஃபாரினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, பொயட் கவிஞர், பட்டி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்னோர்மை உளவியல். இதெல்லாம் கலைச்சொல் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி நாம் பார்த்துருக்கிற பகுதி மொத்தம் 3 பார்த்துருக்குறோம். 3 அணி ஓமை பார்த்துருக்குறோம், எடுத்துக்காட்டு ஓமை பார்த்துருக்கோம். வெளிப்படையாக வந்தால் போல அப்படிங்கிற ஓமை ஒரு வெளிப்படையாக வருவது ஓமை அணி, மறைந்து வருவது எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு நம்ம 3 பார்த்துருக்குறோம். இணைந்திருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் பைமோட்டோ மொபைல் ஆப் மூலமாக வீட்டிலிருந்து இணைய வழியில் நாம் வாங்கி பயன்படுத்தலாம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். This video sponsor by Buymote mobile app. அடுத்த ஒரு காணொளியில் அடுத்த ஒரு இலக்கண பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.